அனைவருக்கும் வணக்கம். ஒரு நாட்டில் ஒரு மிகப்பெரிய சோம்பேறி ஒருத்தர் இருக்கிறான். அவன் எப்படி அப்படின்னா, நம்ம எந்த வேலையுமே செய்யக்கூடாது, ஆனால் 3 வேளையும் நம்ம நல்லா சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவன் அந்த சோம்பேறி. இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, நம்ம எப்படா 3 வேளையும் சாப்பிடலாம் அப்படின்னு யோசிக்கிறப்ப அவனுக்கு வந்து ஒரு வழி கிடைக்கிது. என்ன வழி அப்படின்னா, பக்கத்தில் ஒரு ஆசிரமம், அந்த ஆசிரமத்தில் ஒரு சாமியார். அந்த சாமியாருடைய பழக்கம் என்ன அப்படின்னா, மக்கள் யாராவது அவர்கிட்ட வந்து அவங்களுடைய குறைகளை சொன்னால் அந்த குறைகளுக்கோ அல்லது பிரச்சனைகளுக்கோ அவர் வந்து தீர்ப்பு சொல்லுவார். அந்த தீர்வுகளை கேட்ட பிறகு மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, பழங்களையும் பலகாரங்களையும் அவருக்கு வந்து கொடுப்பாங்க. இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அந்த பழம் பலகாரத்தை இவர் சாப்பிட மாட்டார். மற்ற சிஷ்ய பிள்ளைங்களுக்கெல்லாம் அதை பகிர்ந்து கொடுத்துருவார் இந்த சாமியார். இப்போ இந்த சோம்பேறி என்ன பண்ணுறான், நம்ம எப்படியாவது இந்த சாமியார்கிட்ட போய் ஒரு சீடனாக சேர்ந்துக்கலாம், சிஷ்ய புள்ளியாக சேர்ந்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு சாப்பாடு 3 வேளையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிஷ்யன் அப்படிங்கிற பேரில் அந்த ஆசிரமத்துக்கு போகிறான் இந்த சோம்பேறி. அங்கே போனதுக்கு அப்புறம் தான் வேடிக்கையே நடக்குது. என்ன அப்படின்னா, இவன் என்னைக்கு அந்த ஆசிரமத்துக்கு வந்தானோ மற்ற சிஷ்ய பிள்ளைங்களாம் இழைச்சி போகிறாங்க. ஏன்னா வரக்கூடிய பழங்களையும் பலகாரங்களையும் இவன் ஒருத்தனே சாப்பிட்றான். அதுலேயும் நல்ல பழங்களை மட்டும் இவன் சாப்பிட்றது, சொத்தையாக இருக்கிற பழங்கள் இருந்தால் மட்டும் அதை மற்றவங்களுக்கு இவன் கொடுக்கறது. இப்படி நடந்துட்டு இருக்குது. இவன் என்ன பண்ணுறான், நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு உடல் பெருத்து பருமனாகி போயிடுறான். இவனால் எந்த வேலையுமே செய்ய முடியல. உடனே இந்த ஆசிரமத்தில் ஒரு பக்கம் படுத்து தூங்கிட்டு ஓய்வாக இருக்கிறான் இந்த சோம்பேறி. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த நாட்டுடைய அரசன் எப்படின்னு பார்த்தா ஒரு மிகப்பெரிய முட்டாள். இப்படி சொல்லலாமா? ஒரு மிகப்பெரிய முட்டாள் அந்த நாட்டுக்கே அரசனாக இருக்கிறான். சரி, அவனுடைய அமைச்சர் எப்படின்னு பார்த்தா அவனை விட மிகப்பெரிய முட்டாள் அந்த அமைச்சர். இவங்க 2 பேரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை நாள் இவங்க அரண்மனைக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய ஆலமரம் இருக்கும். அந்த ஆலமரத்துக்கு அடியில் நாற்காலி போட்டு 2 பேரும் உட்காந்துக்குவாங்க. பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு அதை வச்சுக்குவாங்க. அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை முழுக்க அந்த அரச மரம் தான் கோர்ட்டு, இவங்க வாயில வரத்தான் தீர்ப்பு. எப்போ அந்த முந்திரி தீருதோ அப்போ பஞ்சாயத்து முடிஞ்சு போயிடும். இதே மாதிரி ஒரு ஞாயிற்றுக்கிழமை வராங்க, 2 பேரும் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. மணி 8 ஆகுது, 9 ஆகுது, 10 ஆகுது, 11 மணி ஆகுது, 12 மணி ஆகுது. ஆனால் எந்த ஒரு பிரச்சனையோ எந்த ஒரு வழக்கோ அன்னைக்கு வந்து வரல. உடனே அரசருக்கு அன்னைக்கு கொஞ்சம் சோர்வாக இருக்குது. அந்த நேரத்தில் ஒருத்தன் அலறி அடிச்சு கொண்டு காலில் ரத்தம் சொட்ட சொட்ட ஐயோ மன்னா ஆபத்து அப்படின்னு சொல்லி அலறி அடிச்சுக்கிட்டு அங்கே வரான். வந்த உடனே அரசர் கேட்குறாரு, என்னப்பாச்சு, ஏன் அப்படி அலறி அடிச்சுக்கிட்டு வர அப்படிங்கிறாரு. வந்தவன் சொல்கிறான், அரசே, உங்கள் நாட்டில் ஒரு மிகப்பெரிய அநீதி நடந்து போச்சு. என் காலில் பாருங்க உடஞ்சி ரத்தம் வருது. இதுக்கு என்ன காரணம் தெரியுங்களா? இந்த வழியாக நான் வந்துக்கிட்டு இருந்தேன். வர வழியில் கணேசையர் கட்டின ஒரு மாளிகை, அந்த மாளிகையுடைய செவர் வந்து இடிஞ்சு விழுந்துருச்சு என் கால் மேலே, அதனால் ரத்தம் வருது. இதற்கு காரணமாக இருந்தவங்களுக்கு நீங்கள் தண்டனை கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறான் அவன். உடனே அரசர் என்ன பண்ணுறாரு, அப்படியா, இந்த மாளிகை கட்டினது யார்? கணேசையர் தானே. சரி, அந்த கணேசையரை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, கணேசையரை கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்தோடனே அரசர் சொல்கிறாரு, நீ தானே கணேசையர், உனக்கு தான் தூக்கு தண்டனை அப்படிங்கிறாரு அரசர். கணேசையர் புத்திசாலி. அரசே, எனக்கு எதுக்கு தூக்கு தண்டனை, நான் என்ன தப்பு செஞ்சேன் அப்படின்னு கேட்குறான். அப்போ அரசர் சொல்கிறாரு, இந்த மாளிகை கட்டினது நீ தானே, நீ வந்து மாளிகையை சரியாக கட்டாதனால தான் இவன் கால் மேலே உன் மாளிகை இடிஞ்சு விழுந்து அவன் கால் உடஞ்சி ரத்தம் வருது, அதனால் உனக்கு தான் தண்டனை அப்படிங்கிறான். உடனே அவன் சொன்னான், அரசே, நீங்கள் எவ்வளோ பெரிய புத்திசாலி, உங்களுக்கு தெரியாதுங்களா, இந்த மாளிகை கட்டுறதுக்கு பணம் கொடுத்தது மட்டும்தான் நான், ஆனால் இந்த மாளிகை கட்டினது யாருன்னு பார்த்தா சீதாராம மேஸ்திரி, நீங்கள் அவரை தானே கேட்கணும் அப்படிங்கிறான். உடனே அரசர் யோசிக்கிறார், அப்படியா, நீ சொல்கிறதும் சரியாக தான் இருக்குது, சரிப்பா இவனுக்கு வந்து ஒரு 1000 பொற்காசுகள் கொடுத்தவனை அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சீதாராம மேஸ்திரி கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்தோடனே அரசர் சொல்கிறாரு, நீ தான் சீதாராம மேஸ்திரியா, உனக்கு தான் தூக்கு தண்டனை அப்படிங்கிறார் அரசர். அரசர், எனக்கு எதுக்கு தூக்கு தண்டனை, நான் என்ன தப்பு செஞ்சேன் அப்படிங்கிறான் அந்த மேஸ்திரி. அப்போ அரசர் சொல்கிறாரு, நீ தான் அந்த மாளிகை கட்டின, யார், கணேச ஐயருடைய மாளிகையை, நீ வந்து சரியாக அந்த மாளிகை கட்டாதனால தான் அந்த மாளிகை இடிஞ்சு விழுந்ததா இவன் கால் உடஞ்சி போச்சு, உனக்கு அதுக்கு தான் தண்டனை அப்படிங்கிறார் அரசர். அவன் இவனோட புத்திசாலி. அவன் சொல்கிறான், அரசே, நீங்கள் எவ்வளோ பெரிய அறிவாளி, உங்களுக்கு தெரியாதுங்களா, அந்த மாளிகை கட்டினது என்னமோ நான் தான், எனக்கு வந்து சுண்ணாம்பு கலவையை கலந்து கொடுத்தவ சுப்பம்மா, அன்னைக்கு பாருங்க அவள் கொஞ்சம் இலக்கமாக கலந்து கொடுத்துட்டா, இலக்கமாக கலந்து கொடுத்த அவ தப்பா, கட்டின ஏன் தப்பா, நீங்கள் அவ்வளோதான் கேட்கணும் அப்படிங்கிற அப்படின்னு சொல்கிறான் அந்த மேஸ்திரி. உடனே அரசர் என்ன பண்ணுறாரு, சரி இவன் சொல்கிறதும் சரியாக தான் இருக்குது, சரி இவனுக்கு ஒரு 1000 பொற்காசு கொடுத்து அனுப்புங்க, அந்த கலவை கலந்தாலே சுப்பம்மா அவளை கூட்டிகிட்டு வாங்க அப்படிங்கிறான். உடனே சுப்பம்மாவை கூப்பிட்டு வராங்க. அரசர் சொல்கிறாரு, நீ தான் சுப்பம்மாவா, உனக்கு தான் தூக்கு தண்டனை அப்படிங்கிறாரு. உடனே அவ கேட்குறா, அரசு நான் என்ன தப்பு செஞ்சேன், எனக்கு எதுக்கு தண்டனை? இதை பாருமா, அன்னைக்கு கலவையை கலந்து கொடுத்தவ நீ தானே, நீ ஒழுங்காக கலவையை கலந்து கொடுக்காம இலக்கமாக கலந்து கொடுத்தனால தான் மாளிகை இடிஞ்சு போச்சு, இவன் கால் மேலே விழுந்து இவன் கால் உடஞ்சி போச்சு, அதுக்கு தான் உனக்கு தண்டனை அப்படிங்கிறார். அவளும் புத்திசாலி. அவ சொன்னான், அரசு நீங்கள் எவ்வளோ படித்த ஒரு மேதை, உங்களுக்கு தெரியாதுங்களா, அதாவது ஒரு கலவையை கலக்கிறப்ப இவ்வளோ குடம் தண்ணி தான் ஊற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு அளவு இருக்குது. அன்னைக்கு பாருங்க தண்ணி கொடுத்தவ தங்கம்மா, நீங்கள் அவளை தான் கேட்கணும், ஏன் தப்பு கிடையாது அப்படின்னு சொல்கிறா சுப்பம்மா. உடனே அரசர் என்ன பண்ணுறாரு, இவ சொல்கிறதும் சரியாக தான் இருக்குது, சரி தண்ணி கொடுத்தாலே தங்கம்மா அவளை கூட்டிகிட்டு வாங்க அப்படிங்கிற அரசன் இவளுக்கும் ஒரு 1000 பொற்காசு கொடுத்து அனுப்பி வைக்கிறேன். உடனே தங்கம்மா வரா. வந்த தங்கம்மாளுக்கு அரசர் சொல்கிறார், நீ தான் தங்கம்மாளா, உனக்கு தான் தூக்கு தண்டனை அப்படிங்கிறான். உடனே எனக்கு எதுக்கு அரசு தூக்கு தண்டனை, நான் என்ன தப்பு செஞ்சேன்? இதை பாருமா, தண்ணி கலந்து கொடுத்தவ நீ தான், நீ வந்து ஒழுங்காக தண்ணி கலந்து கொடுக்காதனால தான் கலவை இலக்கமாக போச்சு, மாளிகை இடிஞ்சு விழுந்து இவன் கால் உடஞ்சி ரத்தம் வருது அப்படிங்கிறான். அவளும் புத்திசாலி. அவ சொன்னா, அரசே நீங்கள் எவ்வளோ பெரிய நீதிமானு, உங்களுக்கு தெரியாதுங்களா, அதாவது தண்ணி கலந்து கொடுத்தவன் நான் தான், எப்பவும் நான் தண்ணி ஊற்றுற பானை அன்னைக்கு கொஞ்சம் பெருசாக போச்சு, ஏன் மேலே தப்பு இல்லை, பானை செஞ்சு கொடுத்தாரு பார்த்தீங்களா பரமசிவம், அவருடைய தப்பு அப்படிங்கிறா இந்த தங்கம்மா. உடனே அரசர் என்ன பண்ணுறான், இவன் சொல்கிறதும் சரியாக தான் பார்க்குது, இவளுக்கும் ஒரு 1000 பொற்காசு கொடுத்து அனுப்பி வைங்க, பரமசிவத்தை மட்டும் வர சொல்லுங்க அப்படிங்கிற அரசன். உடனே பரமசிவம் வராரு. வந்த உடனே அரசர் சொல்கிறாரு, நீ தான் பரமசிவமா, உனக்கு தான் தூக்கு தண்டனை அப்படிங்கிறாரு. உடனே அவன் சொல்கிறான், அரசு நான் என்ன தப்பு செஞ்சேன், எனக்கு எதுக்கு தூக்கு தண்டனை? இதை பாருப்பா, நீ வந்து பானை வந்து கொஞ்சம் பெருசாக செஞ்சு கொடுத்தனால தான் தண்ணி இலக்கமாக போய், தண்ணி அதிகமாக போய், கலவை இலக்கமாக போய், மாளிகை வந்து இடிஞ்சு விழுந்து இவன் கால் உடஞ்சி போச்சு, அதுக்குனால உனக்கு தண்டனை அப்படிங்கிற அரசு. உடனே அவன் சொல்கிறான், அரசு எப்பவும் பாருங்க நான் பானை செய்கிறது வழக்கம், என்னுடைய வழக்கம்தான். ஆனால் அன்னைக்கு பாருங்க நான் பானை செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்ப முன்னாடி ஒரு மேடை போட்டு கோகில பிரியான ஒரு புள்ள, ஒரு சின்ன பொண்ணு, நாட்டுக்குறிஞ்சி ராகத்தில் மிக அழகாக பாட்டு பாடிக்கிட்டு இருந்தா, அந்த பாட்டில் அந்த இசையில் மெய் மறந்து போய் எப்பவும் பிடிக்கிற அளவோட பெரிய சைஸாக பானையை பிடிச்சிட்டேன், ஏன் தப்பு கிடையாது, நாட்டுக்குறிஞ்சி ராகத்தில் பாட்டு பாடினா கோகில பிரியாவோட தப்பு அப்படிங்கிறான் அந்த பரமசிவம். இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறப்ப பக்கத்தில் இருக்கிற முந்திரி தீர்ந்து போச்சு. உடனே அரசர் என்ன பண்ணுறான், அமைச்சர்கிட்ட, அப்படியா அந்த கோகில பிரியாவை கூட்டு வந்து அவளுக்கு தூக்கு தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொலையாளிங்கிட்ட சொல்லிட்டு அமைச்சரும் அரசரும் ரெண்டு பேரும் அரண்மனைக்கு போயிடுறாங்க. உடனே அந்த பெண் கோகில பிரியாவுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு கருடாழ்வார் கோயிலுக்கு கூட்டிகிட்டு வராங்க. அந்த பெண் துடிச்சு போறா, என்னடா அந்த நாட்டில் இவ்வளோ பெரிய அநியாயம் நடக்குது, பாட்டு பாடனத்துக்கு தண்டனையா, இந்த அரசன் இவ்வளோ பெரிய முட்டாளா இருக்கிறானே, இவ்வளோ பெரிய அநீதி செய்யறவனாக்குறானே, இதை தட்டி கேட்கறதுக்கு யாருமே இல்லையான்னு சொல்லி அந்த பெண் வந்து மனவேதனை அடையிறா. இப்போதான் ஒரு வேடிக்கை நடக்குது. என்ன அப்படின்னா, பொதுவாக கழுத்தில் கயிறை வச்சு கயிறை இருக்கணும்னா கழுத்தோடு சேர்ந்து கயிறு இருக்கும், இது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த கொலையாளிகளுக்கு தெரியல. இவனுங்க என்ன பண்ணுறாங்க, கழுத்தில் கயிறை எடுத்து வச்சு பார்த்தா கயிறு பெருசாக இருக்குது, ஆனால் கழுத்து சின்னதாகுது. உடனே இவங்க யோசிக்கிறாங்க, என்னடா இது பெரிய தலைவலியாக இருக்குது, அரசருக்கு தெரிஞ்சால் நமக்கு தண்டனை கொடுத்துருவாரு, நம்ம எப்படி இந்த கொலையை வந்து நம்ம நிறைவேற்றுறது அப்படின்ட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, கயிறை தூக்கிக்கிட்டு அரண்மனைக்கு போகிறாங்க. போனால் வெளியில் அமைச்சர் இருக்கிறாரு. அமைச்சர்கிட்ட மெதுவாக சொல்கிறாங்க, அமைச்சரை ஒரு சின்ன சிக்கல் ஒன்று நடந்து போச்சுங்க, அந்த பிள்ளையோட கழுத்து சின்னதாக இருக்குது, ஆனால் கயிறு பெருசாக இருக்குதுங்களே அப்படின்னு சொல்கிறாங்க அந்த கொலையாளிங்க. உடனே அமைச்சர் சொல்கிறாரு, அட பாவிங்களா, உங்களை நம்பி ஒரு வேலையை கொடுத்தா இப்படி தான் இருக்கும், அரசருக்கு தெரிஞ்சால் அவர் ரொம்ப கோபக்காரு, உங்களுக்கு ஏதாச்சும் தண்டனை கொடுத்துருவாரு, நீங்கள் போயிருங்க, நான் எப்படியாவது அரசர்கிட்ட நான் சொல்லி சமாளிச்சுக்கிறேன். உடனே இந்த அமைச்சர் என்ன பண்ணுறான், மெதுவாக உள்ளே போகிறான். போய் அரசர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு எட்டி பார்த்தா அரசர் அங்கே தயிர் வடை சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. உடனே மெதுவாக சொல்கிறான், அரசே ஒரு சின்ன சிக்கல் நடந்து போச்சுங்க, அந்த பொண்ணுக்கு வந்து தண்டனை கொடுக்கறதில்ல அப்படிங்கிறான். உடனே அரசர் கேட்குறாரு, என்ன பிரச்சனை நடந்துச்சு, ஏன் இப்படி என் தலையை வந்து வாங்குறீங்க, ஒரு கொலையை கூட உங்களால் செய்ய முடியலன்னா நீங்களாம் என்ன ஒரு அமைச்சர், நீங்களாம் என்ன ஒரு கொலையாளிங்க அப்படின்னு திட்டுறான் அந்த அரசன். அது ஒன்றும் இல்லை அரசே, அந்த பொண்ணோட கழுத்து வந்து சின்னதாக இருக்குது, ஆனால் கயிறு வந்து பெருசாக இருக்குதுங்க அப்படின்னு சொல்கிறான். உடனே அரசர் சொல்றார், ஏன்டா இத்தனை நாள் என் கூட இருந்தீங்களே, இது கூட உங்களுக்கு புரியலையா? இப்போ என்ன பிரச்சனை? அந்த பெண்ணுடைய கழுத்து வந்து சின்னதாக இருக்குதா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த பொண்ணுக்கு முட்டை, மீன், கோழி, ஆட்டுக்கறி நிறைய கொடுத்து சாப்பிட வைங்க. சாப்பிட்டு அவளை குண்டாக்குனீங்கன்னா அவள் கழுத்து பெருசாயிரும், அதுக்கப்புறம் அவளை தூக்கில் போடுங்க அப்படிங்கிற அரசு. அப்போ அமைச்சர் சொல்றார், அரசே அந்த பெண் என்னைக்கு பெருசாகிறது, என்னைக்கு நம்ம தண்டனை நிறைவேற்றுறது, இதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படிங்கிற அந்த அமைச்சர். அப்போ அரசர் சொல்கிறான், இப்போ என்ன பிரச்சனை? கழுத்து சின்னது, கயிறு பெருசு, அவ்வளோதானே? சரி ஒன்று பண்ணுங்க, கழுத்துக்கு கயிறு பொருந்தல் அப்படின்னா இந்த கவுருக்கு எந்த கழுத்து பொருந்தோ அந்த கழுத்தை கொண்டு வந்து தூக்கில் மாட்டுங்கடா அப்படிங்கிற அரசன். உடனே கொலையாளிங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த கயிறை தூக்கிட்டு நாடு பூரா போகிறாங்க, இந்த கயிறுக்கு எந்த கழுத்து பொருந்தும் அப்படின்னு. இப்போ அந்த ஆசிரமத்தில் ஒருத்தர் சாப்பிட்டு சும்மா படுத்துக்கிட்டு இருந்தான் பார்த்தீங்களா, அந்த உடல் பருத்து போனவன், அவனுக்கு அந்த கயிறு கச்சிதமாக பொருந்தது. உடனே இவனை தூக்கிட்டு வந்து கொலை செய்வதற்கு, இவனுக்கு தண்டனை கொடுப்பதற்கு கருடல்வார் கோயிலுக்கு கூட்டிகிட்டு வராங்க. இவன் கழுத்தில் கயிறு ஏறின உடனே சாக போகிற நிலையில் அப்போ தான் குருவை நினைக்கிறான், ஐயோ குருவை என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு. எப்பொழுது ஒரு சீடன் உண்மையாக தன்னுடைய குருவை நினைக்கிறானோ அப்பொழுது அவனை காப்பதற்கு அந்த இடத்துக்கு குரு கண்டிப்பாலும் வருவார். உடனே அந்த சாமியார் அங்கே வராரு. வந்த சாமியார் அரசங்கிட்ட சொல்கிறார், அரசே என் சிசிய பிள்ளையை நீங்கள் தூக்கு தண்டனை கொடுக்க வேணாம், எனக்கு வந்து அந்த தண்டனை கொடுங்க அப்படிங்கிறாரு. உடனே அரசர் கேட்குறாரு, உங்களுக்கு எதுக்கு நாங்கள் தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறப்ப சாமியார் சொல்கிறாரு, அரசே 1000 வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய நாலு நட்சத்திரம் திதி முகூர்த்தமெல்லாம் கடந்த ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு. இந்த முகூர்த்தத்தில் எவன் ஒருத்தன் சாகிறானோ முன்ன சாவரம் இந்திரனா போவான், பின்னாடி சாவரம் அவனுக்கு மந்திரியா போவான். அதனால் இந்த அற்புதமான முகூர்த்தத்தில் என்ன தூக்கில் போடுங்க, நான் செத்து போய் இந்திரனா போகிறேன் அப்படிங்கிறார் சாமியார். இப்போ அரசன் யோசிக்கிறான், சுவாமி நீங்கள் எவ்வளோ பெரிய ஞானி, அனைத்தையும் துறந்தவர் நீங்கள் போய் பதவி ஆசைக்கு ஆசைப்படலாமா, நீங்கள் இந்த சான்ஸ் எனக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு கேட்குறான் அரசன். உடனே சரின்னு சொல்லிட்டு சாமியாரும் சரி அரசு நீங்களே அதை எடுத்துக்காங்க அப்படிங்கிறாரு. அப்போ மந்திரி கேட்குறான், அரசு எங்களெல்லாம் மறந்துட்டீங்க பார்த்தீங்களா அப்படிங்கிறப்ப அரசன் சொல்கிறான், டேய் என்னைக்கு இருந்தாலும் நீங்கள் தான் எனக்கு மந்திரிங்க, முதல்ல என் கழுத்தில் நான் கயிறை மாட்டுறேன், வரிசையை நீங்களும் தூக்கு கயிறு மாட்டுங்க, நாம் எல்லாரும் செத்து போய் நான் இந்திரனா போகிறேன், நீங்கள் எனக்கு பின்னாடி மந்திரியாக போங்க அப்படின்னு அரசன். அதே போல் வரிசையை எல்லாரும் தலையும் களத்துலையும் தூக்கு கயிறை மாட்டுறாங்க. தூக்கு கயிறை மாட்டின உடனே அந்த முட்டாள் அரசரும் முட்டாள் அமைச்சரும் எல்லாரும் செத்து போகிறாங்க. இந்த கதை வந்து திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் சொன்ன ஒரு மிக சிறந்த ஒரு நகைச்சுவை கதை தான் இந்த ஒரு கதை.